ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பக்ரீத் அதுமா நம்ம வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கடலுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டம் தெரியுமா? எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட வந்து இங்கே வரமாட்டாங்க. எந்த ஒரு கடையும் இருக்காது, எதுவுமே இருக்காது. யாருன்னா எப்போனா வந்து ஒரு பைக்கில் யாருன்னா ஒரு ஆள் 2 ஆள் வருவாங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப வந்து க்ரௌடு அதிகமாக இருக்குது. ரொம்பவே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்துட்டு சென்னை கடல் மாதிரி எங்கள் ஊர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. தஞ்சாவூர் சரௌண்டிங்கில் வந்துட்டு எங்கள் ஊர் மட்டும்தான், எங்கள் ஊரில் மட்டும்தான் கடல் இருக்குது. ஸோ அதனால் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்துட்டு ரொம்ப நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணல. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரே டயர்டாக இருந்துச்சு. ஏன்னா காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு சரி எங்கன்னா பசங்க வந்து கூட்டிகிட்டு போக சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வெளியில் வந்தோம். பார்த்தீங்கன்னா ரொம்பவே எனக்கு டயர்டு, கொஞ்ச நேரம் கூட இருக்கல. ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. ரெண்டாவது பசங்கள்லாம் நிறைய வந்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்து நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் இருக்கும், பசங்க விளையாடுறதுக்கான ஊஞ்சலும் இருக்குது, பெரியவங்க விளையாடுறதுக்கான ஊஞ்சலும் இருக்குது. ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடைக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து டீ காஃபி இதெல்லாம் கிடைக்கும். ரொம்பவே என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு பீச்சு தான் இது. மெரினா பீச் அளவுக்கு இல்லைன்னா கூட இன்ஷால்லா இனிமேல் வந்து அந்த மாதிரியான வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்குள்ளவே இவ்வளோ, அதாவது முன்னையெல்லாம் வந்து சைக்கிள் பைக்கில் தான் வந்துட்டு இருந்தாங்க, இப்போ கார்லேயே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா.